எசேக்கியேல்னு ஒரு தீர்க்கதரிசி கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, எப்பா இப்ப நீ தண்ணியை முள முளமா அளந்து போகணும் அப்படின்னு தண்ணி கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டார். இப்போ ஆண்டவர் ஆயிரம் முழம் போன்ட்டாரு, ஆயிரம் முழம் வந்து நிக்கிறான் கணுக்கால் அளவு. ஆண்டவர் இங்க எசேக்கியேலுக்கு கீழ்ப்படிதலின் அனுபவத்தை கத்துக் கொடுக்குறாரு. இவர் போறாரு, முழங்கால் வந்தோன்னு அதோட நிறுத்தல. ஆண்டவர் சொல்றாரு, இன்னொரு ஆயிரம் முழம் அளந்து போ. இன்னொரு ஆயிரம் முழம் அளந்து போனா கணுக்கால் தண்ணி போய் வந்துருச்சு, நீச்சல் ஆளுக்கு வந்துருச்சு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இன்னொரு ஆயிரம் முழம் அளந்து போடுறாரு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ கரைக்கு அந்த பக்கம் போ. முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியதானே, கரைக்கு அந்த பக்கம் போனா போயிருக்கவே மாட்டோம்ல, பேச்சை நிப்பாட்டிட்டு வீட்டை பார்த்து போயிருப்போம்ல, விளங்குதா? ஆண்டவர் எடுத்த உடனே அந்த பக்கம் போய் நில்லுன்னு சொல்லவே மாட்டாருங்க. அந்த பக்கம் தான் ஆசீர்வாதம் இருக்கு.
இருந்தது.
திரளான விருட்சங்கள் இருந்தது. எப்போ? அந்த பக்கம் வந்த பிறகுதான். கவனிக்கிறீங்களா? அப்போ நன்மையும் ஆசீர்வாதமும் எங்க இருக்கு தெரியுமா? முழுமையான கீழ்ப்படிதலில் தான் இருக்கு. கணுக்காலோட போதும், முழங்காலோட போதும், இடுப்பளவோட போதும்னு நிறுத்தி கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட ஆசீர்வாதத்தை காணாதவர்கள்.